Hi friends, welcome to Bluebberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான கருவாட்டு ஃப்ரை ரெசிபி தாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி கருவாட்டு தாங்க நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம சாதாரண கருவாட்டு ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணுங்க. அப்போ அதுக்காக நான் சுடு தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். ரொம்ப லைட்டாக தான் சூடாக்கி வச்சுருக்கேன். இது இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம இதில் ஊற வச்சுக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் போதும். அப்போ தான் நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் சுடு தண்ணியில் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் போதும், ஊறினா போதும் நமக்கு. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கிறலாம். நம்ம இதை கையை வச்சே க்ளீன் பண்ணிக்கலாங்க. கையை வச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம், சிசர் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த கருப்பாக இருக்கிறத தான் எடுத்துக்கிறணும். இந்த சைடில் இருக்கிற அந்த முள் பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இது மாதிரியே பாக்கி ரெண்டுத்தையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உரப்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ நான் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடுவோம் மெதுவாக. இந்த பக்கம் அதே மாதிரி தாங்க மிக்ஸ் பண்ணிக்கிறோம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கம் நல்லா நான் மசாலா பரட்டி எடுத்துட்டேன். இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பேன் சூடாகிடுச்சுங்க. இல்லை கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றும் இல்லை. நீங்கள் டீப் ஃப்ரை ஒன்றும் இல்லை, ஷாலோ ஃப்ரை தான் நான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கருவாடை நம்ம சேர்த்துக்கிடுவோங்க.
நான்ஸ்டிக்கு பேன் எடுத்துக்கோங்க. அப்போனா தான் நமக்கு மீன் திருப்பி போடும்போது நல்லா ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. நான்ஸ்டிக்கு பேனும் நான் அடி கனமான பாத்திரமாக நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ண யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த கருவாடு ஒட்டாமல் வரும் நமக்கு. போட்ட உடனே திருப்ப வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்ச விட்டு நம்ம அதை திருப்பி போட்டுக்கிடுவோம். இப்போயே திருப்பி போட்டால் சிலப்போ அந்த மசாலா பெற்ற கருவாடு நமக்கு உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சாஃப்டானதுனால. அதனால் ஒரு 2 நிமிஷம் முடிஞ்ச விட்டு நம்ம திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். சிம்மில் வச்சே தாங்க நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். தீயை கூட்டி வச்சோன்னா ஏமா கரிஞ்சு போயிடும். அப்போ அதனால் சிம்மில் வச்சே தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ நம்மளுடைய கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.